Welcome to Mani Talkies. சதுரங்கம் இது வந்து 1977ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். டைரக்டர் வந்து துரை, நடிகர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து வளர்ந்து வர காலகட்டத்தில் வந்த திரைப்படம். அந்த 1978ஆம் ஆண்டு வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று வந்து சதுரங்கம், இன்னொன்று வந்து பைரவி. இந்த பைரவி படத்தை தான் வந்துட்டு முதல் முதல்ல வந்து சூப்பர் ஸ்டார்னு பட்டத்தை வந்துட்டு அந்த சென்னை மாவட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தானு வந்துட்டு போஸ்டரை வந்து அடித்தார். அன்றைக்கி வந்து அது ஒரு பேசுபொருளான ஒரு காலகட்டம். இப்போ இந்த படத்தை வந்து 78ஆம் ஆண்டு வந்த இந்த படத்தை தான் வந்துட்டு 87ஆம் ஆண்டு விசு வந்து திருமதி ஒரு வெகுமதிங்கிற டைட்டிலில் வந்து படம் டைரக்ட் பண்ணார். இந்த சதுரங்கம் படத்துக்கு கதை வசனம் அவர் தான். ஆனால் டைரக்டராக வந்து அந்த படத்தை பண்ணார். சுமாரான படத்தை வந்துட்டு சூப்பர் ஹிட்டு ஆக்கிய திறமை வந்து அவருக்கு தான். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாடகமாக அரங்கேற்றப்பட்டு அதுக்கப்புறம் தான் திரைப்படமாக வந்தது. கதை வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். அதாவது ஒரு பெண் வந்து ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியுங்கிற கான்செப்டில் உருவான கதை அது. ரஜினிகாந்த் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கார். அவருடைய தம்பி வந்து ஸ்ரீகாந்த் வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. ரஜினிகாந்துடைய மனைவி வந்து மனைவியுடைய பேராசையினால் வந்துட்டு இவருடைய வாழ்க்கை வந்து நிம்மதி இழந்த போது ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பெண்ணு காலேஜ் படிக்கும்போது வந்துட்டு ஒரு அவமானப்படுத்துனதால அந்த பொண்ணு வந்துட்டு இவரை வீட்டுக்கே மருமக வர மாதிரி ஒரு சூழலை கதையில் உருவாக்குறாங்க. அந்த பொண்ணு எப்படி ஸ்ரீகாந்தை திருத்துது, அந்த பொண்ணு வந்து பிரமிளா வந்துட்டு ஸ்ரீ ரஜினிகாந்துடைய லைஃப்பை எப்படி கெடுக்குதுங்கிறத அந்த ஒரு கேரக்டரை வச்சு பண்ணியிருக்காங்க. படம் 2-3 சாங்லாம் அந்த படத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓரளவுக்கு ஒன்ஸ் வாட்சபிள் ஃபிலிம் தான் இது. யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.